அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகிறார். எங்க இருந்துன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழுக்கு சொன்னா பங்குனி மாதம் 29ஆம் தேதி. இந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது, என்னென்ன மாதிரியான நமக்கு பலன்கள் கிடைக்குது, உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மீன ராசிக்குள்ள வர்றதுனால என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வருது. அதாவது ஜென்மச்சனி வாக்குச்சனியா வருது. இந்த ஜென்மச்சனில இருந்து வாக்குச்சனியா போறதுல என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஏற்கனவே உடலாலையும் மனதாலையும் மற்றபடி குடும்பத்தாலையும் பல வகையில உங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கும். மனதளவுல ரொம்ப வெந்து நொந்து போயிருப்பீங்க. ஏன் தெரியுமா? ஜென்ம ராசியில சனி பெயர்ச்சி ஆகிட்டு இருக்கு. அது அப்படி ஆகும் போதுல எல்லா வகையான சூழ்நிலையும் பார்த்துதான் ஆகணும். எப்படி நிலாவுக்கு பௌர்ணமியும் சந்த அமாவாசையும் இருக்கிற மாதிரி வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்கள் ஒரு சில பின்னேற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். அதை பார்த்து பொறுமையா வந்துக்கணும். சரி, நடந்து முடிஞ்சதை பேச வேண்டாம், நடக்க போறதை பார்க்கவும். நடக்க போறது என்ன? 2ஆம் இடத்துல பயிற்சி செய்யறார். வாக்கு கவனம், பேசுற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனம். சாதாரணமா நீங்க எங்கேயுமே பேச வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வாயை மூடி வாய அமைதியா சைலண்டா போனாவே தப்பு இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. 99% பிரச்சனைகள் வராது கும்பராசினருக்கு வாயை மட்டும் மூடி அமைதியா இருந்தா, கண்ட்ரோல் பண்ணா. பொருளாதார ரீதியா நெருக்கம் இருக்கத்தான் செய்யும். கைக்கு வர வேண்டிய கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் கைக்கு வர வேண்டிய பணம் நிற்கும். யார்ட்டையும் அதாவது பணத்தை கொடுத்துட்டோமா அவங்கள்ட்ட பணத்தை எப்படி வாங்கணும்னு மட்டும்தான் யோசிக்கணுமே ஒழிய அதிகமா பேசவும் கூடாது, அதுக்காண்டி பேசாமையும் இருக்கக்கூடாது. கவனமா பேசாம விட்டா எல்லாமே பாதிப்பு வரும். அதே மாதிரி லாபகரமா நீங்க செய்யறேன்னு ஏதாவது ஒரு வேலை மாட்டிக்கும், பிரச்சனையில கொண்டு போய் விடும். அவசரமே பட வேண்டாம். 12ஆம் ராசிக்கு 12ஆம் அதிபதி 2ங்கிறதுல மறந்துடவே கூடாது. ராசிக்கு 12ஆம் அதிபதி மகர ராசிக்கு அதிபதி உங்களுக்கு சனிதான். அவர் வந்து 2ஆம் இடத்துல வந்து பயணிக்கிறாருங்கிறத மறக்கவே கூடாது. அப்படி இருக்கும் போதுல என்ன ஆகும்? கையில இருக்கிற பணம் பூரா போகும். லாபம்னு நினைச்சு நஷ்டமான வேலைக்கு இறங்குவீங்க. லாபம்னு நீங்க நினைப்பீங்கங்க, அது நட்டத்துல கொண்டு வந்து விட்டுட்டா என்ன பண்ணுவீங்க? பாதிப்பு உங்களுக்கு தானே. எதையும் நம்ம கவனமா செய்யணும். கவனமா செய்யாத பட்சத்தில் எல்லாமே பாதிப்புல கொண்டு போய்விடும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்தை பாதிக்கும், வீட்டை பாதிக்கும், தாயார உடல்நிலையை பாதிக்கும்.
நம்மள்ட்ட ஒரு வண்டி இருக்கும், யாரு இல்லாட்டியும் கும்பராசி எப்பேற்பட்டாலும் வண்டி இருக்கும். வண்டியில போகும்போது வரும்போது கவனமா இருக்கணும், இல்ல வண்டிக்கு ப்ராப்ளம் வரும். சும்மா சும்மா செலவு வச்சுக்கிட்டே இருக்கும் வண்டி. அப்படி வைக்கிதா வேற ஏதோ ஒரு பெரிய கிரகம் இதுல அடிபட்டு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. என்னடா பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. 7.5 நடக்குது உங்களுக்கு, 7.5 நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது நம்ம எச்சரிக்கையா இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் பயமான வார்த்தைகளை சேர்த்து பேசுறது தப்பில்லையே. என்ன நம்ம கவனமா இருக்க தானே சொல்றோம், வேற எதுவும் இல்லை. இல்ல திருமண வயதினருக்கு திருமண அமைப்பு இப்போதைக்கு முடிஞ்ச 2.5 வருஷத்துல ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். ஆனா வரப்போற 2.5 வருஷத்துல நீங்க எதுவும் பேச வேண்டாம். பேசாம இருந்தாவே உங்களுக்கு நல்லா இருக்கும். வாயை திறக்காம இருந்தா, இந்த விருச்சக ராசியினருக்கு சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா, அதே மாதிரி விருச்சக ராசி வேணாலும் பாருங்க, அவங்களுக்கு உள்ளது ஒரு 2% உங்களுக்கு செட் ஆகும். எப்படின்னா, கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, பொண்ணு அமைஞ்சிருக்கும். அந்த பொண்ணுகிட்ட நீங்க பேசுறேங்கிற பேர்ல வாயை கொடுத்து லாக் ஆயிருவீங்க. என்ன ஒரு கெட்ட பேர் தானே நமக்கு. இந்த மாதிரி தப்பா பேசிட்டேன், அதை ஒரு காரணமா வச்சு கல்யாணத்தை கிடக்க நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம போட்டோம், கல்யாணம் முடியிற வரையும் பொண்ணுகிட்ட பேசக்கூடாது. அதே மாதிரி ஆணா இருந்தால் பெண்ணும், பெண்ணா இருந்தாலும் ஆணுகிட்டையும் எதிர்பார்த்து காலேஜ் பருவ வயதுல இருக்கவங்க பேச்சால பிரச்சனை வரும். நீங்க எதுவுமே தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, சாதாரணமா 2 வார்த்தை பேசியிருப்பீங்க, அதனால ஒரு பிரச்சனை பூகம்பமா வெடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக வேண்டாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியா பிசினஸ் நான் பண்றேன், பிசினஸ் இத்தனை வருஷம் பிசினஸ் டல்லா தான் இருந்திருக்கும். ஜென்மச்சனியில பிசினஸ் டல்லா தான் இருந்திருக்கும், நண்பர்கள் குழி பறிச்சிருப்பாங்க. வரப்போற சனி பெயர்ச்சியில நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, பிசினஸ் நல்லா இருக்கும். ஆனா செய்யறது கரெக்டா நீங்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கையை விட்டு பணம் போய்கிட்டே இருக்கும், வராது. வர்ற நேரம் இருந்தா தானே வரும். இப்ப போற நேரமாச்சு, செலவானா ஆயிட்டு போகுது, கண்டுக்காதீங்க. ஜாலியா இருங்க, ஃப்ரீயா இருங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க, டென்ஷன் இல்லாம வச்சுக்கோங்க. காலைல எந்திரிச்சா எக்ஸசைஸ் பண்ணுங்க. 60 வயதுக்கு மேல இருக்கிற கும்பராசினர் உடலை மட்டுமே கவனிங்கள், வேற எதையும் பார்க்க வேண்டாம். உடம்ப பார்த்துக்கிட்டா போதுமானது அப்படின்னு நினைங்க. சொத்து சார்ந்த பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், பரம்பரை சொத்துல பிரச்சனை இருக்கு, பங்காளி சொத்துல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். கோர்ட்டு கேஸ் வரையும் போக போகுது. தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில போகலாம். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கும் போதுல தீர்ப்புகள் சாதகமற்ற தன்மையில போகலாம். பயப்படக்கூடாது, போராடி வாங்க, ஜெயிச்சு வாங்க. இழுவையில இருக்கா சந்தோஷமா இருங்க. ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல நேரம் தப்பா இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை உங்களை ஏதாவது ஒரு நோக்கத்துல இருப்பாங்க. அதுவும் டாக்குமெண்ட் ரீதியாகவும் சொத்து ரீதியாகவும் இருக்கிறதுக்கு அதிகம். படிக்கிற பிள்ளைங்க படிப்புல சற்று மந்தம் காணப்படும். ஏன்னா 4ஆம் இடத்தை பாக்குறாருல சனி, 4ஆம் இடத்தை பாக்குறது இல்லாம 11ஆம் இடத்தையும் பார்க்குது. ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டு பண்ணியிருப்போம், அது சம்பந்தமே இல்லாம நடக்காம போயிருக்கும். ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்காதுங்க. ஆசை வார்த்தை பேசி ஆகா ஓகோன்னு பில்டப் பண்றதுல இங்க வேலை இல்லை. ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்காது. போராடும், போராடி முயற்சி செஞ்சும் தோத்து போயிட்டேன் அப்படிம்பீங்க. என்ன கும்பராசிக்கு அப்ப நெகட்டிவ் தானா அப்படின்னு கேட்டா, குடும்ப வாழ்க்கையிலையும் கவனம், பொருளாதார ரீதியாகவும் கவனம். ஓடுவீங்க, ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கோம், அது வருமானமான்னு தெரியாது. என்னடா இப்படி கன்ஃபியூஸ் பண்றேன்னு கேட்டா, ஒரு செயலை நம்ம இப்ப சைக்கிள்ல போறீங்கன்னா சைக்கிள்ல இங்க இருந்து எங்க வேணாலும் போக சொன்னா சோர்ஸ் எது, டெஸ்டினேஷன் பிளேஸ் எது, இங்க இருந்து அங்க வரையும் போனா உங்களால போக முடியும். இதனால என்ன பயன் கேட்டா பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலையை தான் பார்த்திருப்பீங்க. ஜனனகால ஜாதகத்துல குருவின் பலம் பத்தாம இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கடன்காரனா ஆக்கி விட்டுருக்கோம். கடனின் மூலியமா பல இம்சைகளை இழுத்து விட்டுருக்கோம். மன வேதனையை, மன விரக்தியில இருப்பீங்க. கடவுளை நம்புங்க, சாமி கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. நான் யாருக்குமே எந்த வழிபாடும் சொல்ல, உங்களுக்கு சொல்றேன், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை விரதம் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை ரொம்ப எச்சரிக்கை. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களா இருந்தா உங்க உடம்பே எச்சரிக்கை. தலை ரொம்ப கவனம், முகம் ரொம்ப கவனம். தலையும் உன் முகத்தையும் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த கழுத்துக்கு மேல உள்ள பகுதிகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இஎன்டி சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களா இருந்தா உங்க ஃபேஸ்ல இருக்கிற கண்ணு வலது கண் பிரச்சனை வரலாம். ஐ கிளாஸ் போடுற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. எல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. நெகட்டிவாவே சொல்றேன்னு நினைக்காதீங்க. காரணம் என்னன்னா, ஏழரை சனி ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது வாக்குச்சனி குடும்பஸ்தானத்துக்கு செல்கிறது. எச்சரிக்கையா இல்லைன்னா எது வேணாலும் நடக்கும். அதே மாதிரி ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான தன்மைகள்லாம் இருக்கும். ஏன் தெரியுமா? ராகு அது பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ராசியில ராகு வரார், ரெண்டா புழக்கிறவர். அதே மாதிரி கணவன் மனைவியர்களுக்கு இடையே வாக்குவாதம் அதிகரிக்கும். கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் அளவுக்கு போற அளவுக்கு வச்சுக்காதீங்க. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பேசி சமாளிச்சு முடிச்சிருங்க. 4 செவத்துக்குள்ள பேசி முடிஞ்சா உங்களுக்குள்ளே பேசி முடிங்க. 4 செவரு இல்ல 4 பேருக்கு தெரிய மாதிரி தான் நடக்கணும்னா அந்த தெருவுக்குள்ள முடிங்க. இல்ல அதையும் தாண்டுதுன்னா கோர்ட்டு கேஸ் வரையும் போக விட்டுறாதீங்க. போனீங்கன்னா அது உங்களுக்கு டேமேஜ். ரெண்டாம் திருமணம்லாம் நடக்கும்னு நினைக்காதீங்க. இப்ப அதுக்கு நேரமே இல்லை. ரெண்டாவது இதை டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைக்கிற மாதிரி இருந்தா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கங்க. பிள்ளைகளால் ஏற்றம், அந்த ஒரு பயன் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளால் ஏற்றம், முன்னோர் வழி சொத்துக்களால் ஏற்றம். நீங்க சம்பாதிச்ச சொத்தா இருந்தா பாதிப்பா இருக்கும், ஆனா முன்னோர் வழி சொத்துக்களால் ஏற்றம்.
இந்த சனி பெயர்ச்சி தான் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து உங்கள் மனைவி வாக்குவாதம் பண்ணி அப்படி இப்படின்னு பேசுவாங்களே ஒழிய பிரிஞ்சு போற தன்மைக்கு கொண்டு வந்திருக்குமே ஒழிய, இந்த சனி பெயர்ச்சி நீங்க அமைதியா இருந்திருந்தீங்கன்னா, அதாவது முடிஞ்ச சனி பெயர்ச்சி இருக்குல்ல, ஜென்மச்சனி அமைதியா இருந்திருந்தீங்கன்னா வரப்போற சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இப்ப அமைதியாக இருந்திருந்தால், கோர்ட்டு கேஸ் அளவுக்கு போகாம இருந்திருந்தால் வரப்போற சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும். காரணம் என்ன, அமைதியா இருந்தனால்தான் ஒய்ஃப் உங்களோட எந்த ப்ராப்ளம்லாம் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகாம இருந்திருக்கு. சனி பெயர்ச்சி ஆகும்போது அமைதியா இருந்தே பழகிரும். அதுவே பழகினதுக்கு அப்புறம் அது எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளமா வராது. ஏழரை நடக்கிறவங்க எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணுங்க. வண்டி வாகனம், உடம்பு, முதல்ல உங்க உடம்ப முழுசா கவனமா பாத்துக்கோங்க. எல்லாத்துலயும் தடை தாமதம் தங்கு எல்லாம் இருக்குதான் செய்யும். தாமதப்படுத்தும். தாமதப்படுத்துறதுனால உங்களோட பொறுமையை தான் சோதிக்குதே ஒழிய கடவுள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலையே, கொடுக்க மாட்டேன்னு சொல்லலையே, கொடுக்கும். பொறுமையா அனுபவம்னா என்னன்னு கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும், நல்ல முறையில கொடுக்கும், எல்லா வகையிலையும் சக்சஸா இருக்கும். இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த ஸ்போர்ட்ஸ் ரீதியா போவீங்க, ரேசிங் போவீங்க, ஆச்சா உச்சான்னு பண்றவங்க. அதாவது நான் உங்களை நெகட்டிவா சொல்ல, நீங்க கொஞ்சம் வேகமான ஆளுங்க. இந்த வேகத்தை குறைச்சிங்கன்னாவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்க வேகத்தாலதான் பிரச்சனை இருக்குமே ஒழிய மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியா இருந்தா உங்களோட முன் கோபத்தால பிரச்சனை வந்திருக்கும். முன் கோபம், முன் வேகம் இதெல்லாம் தேவையே இல்லையே. நிதானமா, அமைதியா, பொறுமையா, சாஃப்டா அப்படியெல்லாம் போனா உங்களை ஒன்றும் தப்பா யாரும் சொல்லிட போறது இல்லைங்க. நிதானமா போறதுனால உங்களை யாரும் தப்பா ஒன்றும் சொல்லிட போறது இல்லை, சரிங்களா? எதா இருந்தாலும் அமைதியா கையாளுங்க. அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்க, ஏற்கனவே பேசியே ஊரை வித்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அடுத்தது வாக்குல சனி வந்துருச்சு. யார் வாழ்க்கையிலையும் நல்லது பண்றேங்கிற பேர்ல உள்ள போய் கெடுத்துடாதீங்க. உங்களோட வாக்கு இந்த நேரத்துல எதை வேணாலும் செய்யும், வாழ வைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதே மாதிரி மருத்துவ துறையில இருக்கிறவர்களாக இருந்தால் நல்லதை மட்டுமே சொல்லுங்க. பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நெகட்டிவா இருந்துச்சுன்னா நெகட்டிவா சொல்ல வேண்டாம், நல்லதை மட்டுமே சொல்லுங்க. கும்பராசினராக இருந்து சதய நட்சத்திரராக இருக்கும் பட்சத்தில் நல்லதை மட்டுமே சொல்லுங்க. வழக்கறிஞர்களா இருந்தா உங்களுக்கு வந்து கேஸ் வராது, வந்தாலும் அது ஃபெயிலியர் கட்டாயத்துக்கு தள்ளப்படும். எல்லா வகையிலையும் கவனமா இருங்க சதய நட்சத்திரக்காரர்களும். முக்கியமா இந்த பேசி ஜெயிக்கிற ஆளுக்கு, பேச வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா கையாளணும். எந்த அவங்க பாக்குற வேலையை எச்சரிக்கை இல்லாம கவனம் இல்லாம நீங்க பாட்டுக்கு தானாபடியா ஒத்திக்கிங்கன்னா அது கடைசியில உங்களை மாட்டி விட்டு உங்களை ஜாமீன் போடவே போடாதீங்க யாருக்கும். நான் இருக்கேன் என்னை நம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. அந்த நான் இருக்கேங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண யூஸ் பண்ணாதீங்க அடுத்த 2.5 வருஷத்துக்கு சதய நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா உங்களை கோத்து விட்டு அவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. எல்லா வகையிலையும் காணும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் தொழில் ரீதியா பிரச்சனை வரும்னு சொன்னது. அதாவது தொழில் இந்த ஓடிக்கிட்டே இருக்கும்னு சொன்னேன்ல, சைக்கிள்ல ஏறி அழுத்தி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய, செக்கு மாடு சுத்தனா சுட்டிக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய வருமானம் அந்த அளவுக்கு இருக்காது. ஜனனகால ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஜனனகால ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அது நல்லா இல்லைங்கிற பட்சத்தில் எல்லாமே பாதிக்க தான் போகும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல இருந்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரங்க அவங்களும் இந்த வாய் இருக்குல்ல அதை கவனமா வச்சுக்கணும். இல்லாட்டி சிக்கல். கல்யாணங்கிறது காலதாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எதையுமே பொறுமையா, கும்பராசினருக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் பொறுமை. பொறுமையா கையாண்டா எல்லாமே நல்லா இருக்கும். பொறுமையை இழந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. நன்றி.